சிரிப்ப நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதல் இன்றி சதுரில தரிமால் கொண்டு சாரும் கரியது பரம அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமை சிறுமையை திகழாத திருவடி இணைய பிறவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்று நயந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரஜி உரை தடுமாறி ரோமம் சிலிப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களை கூற நுண்துளி அரும்ப சாய அன்பினை நாள்தோறும் தழைப்ப தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியன் ஆகி வினையன கைதர வல்ல கடவுள் போற்றி ஆட மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி இன்றென காரமு ஆனாய் போற்றி மூவா நான் மறை முதல்வா போற்றி சேவார் வெல்கொடி சிவனே போற்றி மின்னார் உருவ வயதா போற்றி கல்நார் உரித்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி ஆவாய் என் தன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் எந்தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி தேச பழிந்த திரளே போற்றி அரசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கனியே போற்றி கனியே போற்றி நதிசே செஞ்சடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணவே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர் கரிய மருந்தே போற்றி ஏனோர் எளிய இறைவா போற்றி மூவே சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி. தோளா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் கைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத்தா போற்றி அரணே போற்றி உரை உணர்விறந்த ஒருவா போற்றி விரிகடல் உலகில் விளைவே போற்றி அருமையில் எளிய அழகே போற்றி கருமுகிலாகிய கண்ணே போற்றி மன்னிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கிய இருங்கலம் சென்னியில் வைத்த சேவக போற்றி தொழுகை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில ஆனந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மானேர் நோக்கிய மணவா போற்றி வானக தமரர் தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வந்தாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும்.